அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக சீமானுக்கு சாதகமாக பேசியிருக்கக்கூடிய இயக்குனர் செல்வராகவன் மற்றும் நடிகர் தனுஷ், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே தமிழ் சார்ந்த விஷயத்திற்காகவும் அரசியல் குறித்த கேள்விகளுக்கும் செல்வராகவன் மற்றும் தனுஷ் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இடத்துல பெரிதாக அரசியல் குறித்த கேள்விகளை வந்திருக்காது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் செல்வராகவன் மற்றும் தனுஷ் பங்கேற்ற போது அவரிடம் நெறியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு சில தமிழ் சார்ந்த கேள்விகளை எழுப்பிய போது தமிழ்நாட்டில் தமிழை வளர்த்தே ஆகணும் அப்படின்னு செல்வராகவனும் தனுஷும் பேசியிருந்ததும், சீமானுடைய பேரை குறிப்பிடாம நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழை வளர்க்கறதுக்காகவே ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாலே போதும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செல்வராகவன் அவர்கள் பேசியிருக்காரு. அதற்கு தனுஷும் பார்த்தீங்கன்னா சார் சொல்றது உண்மைதான் அப்படின்னும், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் ரொம்பவே கம்மியாக ஆயிட்டு இருக்கு அப்படின்னும், இந்த ஒரு விஷயத்தை மாத்துறதுக்கு தமிழ் சார்ந்த ஒரு தலைவர் வந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும் அப்படின்னு தனுஷும் பார்த்தீங்கன்னா அதற்கு ஆதரவளித்து பேசியிருக்காரு. கொஞ்ச நாட்களாகவே சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு எல்லோருமே சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுத்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே 26 தேர்தலுக்கு சீமானுக்கு ஒரு பெரிய பலமாக மாறப்போகுது அப்படின்றது நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா பொதுவாகவே சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு அரசியல்வாதி குறித்து பேசினாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் அதிக அளவில் போய் சென்றடையும் அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானுக்கு பார்த்தீங்கன்னா 26 தேர்தலுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கை கொடுக்க போகுது அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே அரசியல் குறித்தோ அல்லது தமிழ் உணர்வு குறித்தோ பேசாத செல்வராகவன் மற்றும் தனுஷ் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அதுவும் சீமானுக்கு சாதகமாக பேசியிருக்கிறது. இவங்க இருவருக்குமே சீமானுடைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்த்தையும் நன்றியும் போட்டுட்டு ட்விட்டர்ல பதிவுகளாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க சீமானுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் 26 தேர்தலில் சீமானுக்கு கை கொடுக்குமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.